உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் த ஸ்னேக் பாபோட நட்சத்திரம். காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டு அமானுஷ்யங்களை அப்படியே தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு பெட்டகம் தான் சதயம். 100 நட்சத்திர தொகுதி, ஒரு பெரிய 100 நட்சத்திர பூங்கொத்து தான் எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய நட்சத்திர தொகுதி தான் சதயம். அப்படிப்பட்ட சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 வருட நவம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரிலாம் இயக்க போறாங்க, வாங்க பார்க்கலாம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை. என்னதான் ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்தாலுமே, வக்ரமாவே இருந்தாலுமே, அங்கிருந்து குரு ஸ்வயங்கன்னு பார்த்து ஏய் நோ நோ அப்படின்ற மாதிரி வக்ர நிவர்த்தி பண்ண போறார். நான் எப்பயுமே சொல்லுவேன்ல, இந்த வக்ர கிரகங்கள் ஒரு மாதிரி இந்த நிலைத்த தன்மை இல்லாத அமைப்புல இருக்கும். குடிகார மாதிரி இங்கே அங்கே ரிங்காரிங்கோஸ்லாம் ஆடும். அந்த மாதிரி ராசிநாதனே ஆடும்போது நம்ம மனசு சும்மாவா இருக்கும்? இதுவா அதுவா இதுவா அதுவான்னு ஒரு மாதிரி போட்டு நீங்களும் டென்ஷன் ஆகி கூட இருக்கவங்களையும் டென்ஷன் படுத்தி அப்படியே நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கால அமைப்புல இப்ப வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் மிகப்பெரிய விமோச்சனத்திற்கான மாதமாக இருக்கும். பணப்பிரச்சனை பணப்பிரச்சனை பணப்பிரச்சனை, பத்தலை பத்தலை பத்தலைன்னு போன மாதிரி பண ரீதியாகப்பட்ட அத்தனை விதமான கஷ்டங்கள்ல இருந்தும் வெளியில வர போறீங்க. பணம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தொய்வு நிலை மாறப்போகிறது. பிள்ளைகள் குறித்த கவலை ஓரளவுக்கு ஷார்ட் அவுட் ஆக போகுது. பிள்ளைங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்க போகிறது. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு இருந்து மற்ற எல்லாம் கொடுத்தாரு தான். 5ஆம் இடத்துல குரு அமர்தல் நல்லது, மிகச்சிறந்த யோகம் நான்லாம் சொன்னேன். 5ஆம் இடம் குரு இருக்கிற இடம் கொஞ்சம் பாழ்படும் அப்படின்ற தன்மையில குழந்தைகள் மீதான வருத்தத்தையும் குழந்தைகள் மீதான ஒரு ஆரோக்கிய குறைபாடும் நிறைய வச்சுட்டு இருந்தார். சுய கௌரவத்திற்கு அங்கங்க இழுக்கு வந்திருக்கும். நிறைய பேருக்கு கர்மா பண்றதுக்கான நேரம்லாம் வந்துட்டு போச்சு. எப்பயுமே சனி இந்த மீன வீட்டில் இருக்கும்போது சனியோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் முடியுது. ஏன்னா சனி ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். அப்ப சனி தன்னுடைய கர்மாவை நிவர்த்தி செய்யக்கூடிய இடத்துல இருக்கும்போது நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கர்மா பண்ணியிருப்பீங்க. அது எஸ்பெஷலி கொஞ்சம் அந்த சுக்கிரன் கேதுவோட சேர்ந்த காலத்துல கொஞ்சம் அம்மாவுக்கு ஏதாவது ஒரு கர்மா பண்றது, அப்பாவுக்கு ஏதாவது கர்மா பண்றது, அந்த மாதிரி போயிருந்திருக்கும். போகாத வரைக்கும் சந்தோஷம் சாமிகளா போயிருந்திருக்கும். அதனால கொஞ்சம் கர்மாஸ்தானம் வலிக்கிறதுன்ற போது கர்மிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கொஞ்சம் கிளென்ஸ் ஆயிருக்கும். நிறைய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு கவலை வந்து ஆட்கொண்டிருக்கும் மனசை. சொல்ல முடியாம, மெல்லவும் முடியாம, வெளியில வெளிக்காட்டவும் முடியாம இந்த நிலைமையெல்லாம் மாறி அப்படியே ஒரு மாதிரி கூல் டவுன் ஆக போறீங்க.
நான் ஒரு பக்கம் இருக்கேன், என் பிள்ளை ஒரு பக்கம் இருக்கேன், திடீர்னு என் பிள்ளை படிக்க போயிடுச்சு, திடீர்னு என் பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சுன்ற மாதிரி அமைப்பெல்லாம் போய் பிள்ளைகள் குறித்து ஏதோ ஒரு கவலை இருந்ததெல்லாம் சரியாகி சுமூகமான உறவு நிலை வரப்போகிறது. என்ன தலைக்கு மேல ராகு இருக்கும்போது சில சமயம் தேவையில்லாத கூடா நட்புல கொண்டு போய் விட்டுடும். நீங்க ஒரு மாதிரி 13 வயதுல இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களா இருந்தா ரொம்ப கவனமா இருங்க. எதிர்பாலினத்தை ஈர்ப்பு தேவையில்லாம வரும். இல்லை XYZக்குலாம் வரதுக்கான காரணம் இருக்கு. லவ் பிரேக்கப் ஆகிறது, லவ் வந்து கட் ஆகிறது, இதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கு. எப்படியோ வீட்டில் உன்னை பார்த்து கல்யாணம் தானே பண்ணி வைக்க போறான், அது வந்து நம்மளை போட்டு டார்ச்சர் தான் பண்ண போகுது. அப்புறம் எதுக்கு அவசரப்பட்டுக்கிட்டு? அதனால போனதெல்லாம் நல்லவை தான், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஓகே, நிறைய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்க போகிறது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை வரும்போது நிறைய சதய நட்சத்திரக்கார குடும்பத்துல இருக்கவங்க வேலை செஞ்சு அதன் மூலமாக பணம் வரப்போகுது. அதுவும் ஆறாம் இடத்துல குரு உட்காந்து சத்ரு சம்ஹார நாசம் பண்ண போறாரு. யாரெல்லாம் நீங்க அழியணும்னு நினைச்சாங்களோ அவங்களாம் அவங்க கண்ணுக்கு முன்னாடி அழிய போறாங்க. எதிரிகள்லாம் தம்சமாக போறாங்க. இது வரைக்கும் இருந்த மன அப்படியே கிளாரிப்பு இருக்கும்ல, ஒரு மாதிரி அலைப்பாயிர மனசெல்லாம் அப்படியே அடங்க போகுது. தேவையில்லாத டிப்ரெஷன் செட்லேருந்து வெளில வர போறீங்க. நிறைய உத்வேகம் பிறக்க போகுது. ஆன்மீக கோவில்களுக்கு, ஆன்மீக தலங்களுக்கு, வழிபாடுகளுக்கு போக போறீங்க. குருதான் ஜாதகர் அப்படின்ற பட்சத்துல நான் இருக்கும்போது நாடி மெத்தட்ல நிறைய உங்களுடைய அகம் சார்ந்து இயங்க போகிறது. சேவை மனப்பான்மை அதிகரிக்க போகுது. கொஞ்சம் கடன் வாங்கின இடத்துல கொஞ்சம் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வரலாம், பார்த்துக்கோங்க. கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு தங்கச்சியா, ஒரு அக்காவா, ஒரு அம்மாவா, ஒரு பிள்ளையா சொல்றேன், நோ இன்வெஸ்ட்மெண்ட். 1 கொடுத்தா 2 கிடைக்கும், 2 கொடுத்தா 4 கிடைக்கும். உங்களை மேனிப்புலேட் பண்றதுக்கு சில ஆட்கள் வருவாங்க, அப்புறம் பட்ட நாமம் போட்டு போயிடுவாங்க. இதை நான் ஆரம்பிக்கும் போதுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், ராகு தலைக்கு மேல இருக்கும் போதுல சொல்லிட்டு இருக்கேன், இப்பயும் சொல்றேன். அடுத்த வருடம் 2027 ஆறாவது வருடம் முடியிற வரைக்குமே இது நிலைமை தான். இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷமும் மாட்டிக்காதீங்க. பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. நம்பிக்கையோட இருப்பாங்க, ஆனா நாமம் போட்டு போயிடுவாங்க. அதனால no investment, no share market, no no no. நிறைய கடல் கடந்த ஒரு போறதுக்கான அமைப்பை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு தொழிற்சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். நிறைய தொல்லையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க சில விஷயங்கள், அதெல்லாம் அப்படியே நிவர்த்தி ஆகும். நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஒரு 3 மாசமா பட்ட கஷ்டத்துல இருந்து இந்த மாசம் நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு மாதிரி அடைச்சி வச்சுட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி அப்படியே ஃப்ரீ பேடா பறக்க போறீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சதி நட்சத்திரக்காரர்களுக்கு. எதுல கவனம்? ஆரோக்கியத்தில் கவனம். நீங்களா போட்டு ஒரு விஷயத்துக்குள்ள டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ள போறீங்களா, அதுல கொஞ்சம் கவனம் பண்ணுங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் சரியா போக போகுது. நீங்க எப்படி இருக்க மாதிரியா 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இருக்க போறீங்க? இல்ல இல்ல, அப்போ எப்படி வாழ்க்கை மட்டும் அப்படியே இருந்துரும்? மூவ் ஆன் பண்ணுங்க. நிறைய விஷயத்துலேருந்து வெளியில வந்துருங்க. யார் மேலேயும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. எப்பயுமே எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தான் கொடுக்குன்ற, அது யாராக இருந்தாலும் சரி, அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, சொல்றது எனக்கு ஈஸி தான், உங்களுக்கு அது கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் நான் சொல்லாமல் யார் சொல்ல போறா? ஒரு தோழியாக உங்களுக்கு நான் தானே சொல்ல முடியும். வேண்டாம். தேவையில்லாத பழையன கழுதலும் புதியன புகுதலும் தான் வாழ்க்கை. பழசையே யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் சில விஷயத்துக்குள்ளே போய்க்காதீங்க. யாரையும் மாத்துறதுக்காக நீங்கள் பிறக்கவே இல்லை. உங்களுக்கே அது நல்லா தெரியும் இல்லையா? சதயத்துக்கு நான் சொல்லித்தரணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அமானுஷ்யங்களை அப்படியே தன்னகத்தே வைத்துட்டு இருக்கக்கூடிய ஆள், இன்ட்யூஷன் பவரில் அப்படியே பிரேக்கப் பண்ணுவீங்க. ஊர்லேயே உட்காந்த இடத்துல நீங்கள் நில்லுனா நிற்கும். எப்பேற்பட்ட ஆக்ஷனையும் நிற்கக்கூடிய அளவு சதயத்துக்கு மட்டும்தான் வலிமை உண்டு. அந்த அளவுக்கு ஒரு இன்ட்யூஷன் பவர் ஜாஸ்தி. காலபுருஷனுடைய 11ஆம் வீடு, நடுநாயகமான ஒரு நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். அப்பா செம்ம பவர்ஃபுல். உள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் பல பேரோட மைண்டை ஜட்ஜ் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்கள் இதுலெல்லாம் போய் சோர்ந்து போயிடலாமா? நீங்களா யாரு? எம்மாத்திரம். பல பேருக்கு டஃப் கொடுக்குற ஆள் இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சோர்ந்து போகக்கூடாது. இந்த மாதம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகிறது. இந்த மாதம் எதை எதிர்பார்க்கலாம்? ஏதோ ஒரு உடல்நிலையில் ஒரு அசௌகரியங்கள் வந்துட்டு போகும். அதுக்கான மருத்துவங்கள் சூப்பராக கிடைக்கும். ஓகே. ரெண்டாவது, சின்ன சின்ன உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் இருக்கிற தன்மையை பொறுத்து சின்ன ஒரு மேஜராக இல்லாமல் ஒரு மைனராக சின்ன ஒரு சர்ஜரி நடக்கலாம். அது எஸ்பெஷலி முதுகு தண்டு வடத்துக்கு பின்னாடி, முதுகுக்கு பின்னாடி மொட்டிக்கிட்ட நடக்கலாம். வயிறு சம்மந்தப்பட்ட சில உபாதைகள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. கேஸ்ட்ரிக்கு, இன்டைஜஷனாக இருக்கிறது, அதே மாதிரி பல்லு பிரச்சனை, பல்லு பிடுங்கிறது, ரூட் கேனல் பண்ணுறது, பல்லுக்கு ஏதோ ஒரு ஃபில்லிங் பண்ணுறது, இந்த மாதிரி பல்லு சம்மந்தப்பட்ட, கண்ணு சம்மந்தப்பட்ட சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை கொஞ்சம் மருத்துவமனைக்கு போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. போன மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்துச்சு, திரும்ப அதே மாதிரியான ஒரு டைம் பீரியட் இருக்கு. கொஞ்சம் பல்லு கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டாம் அதிபதி என்னதான் வக்ரமாக இருந்தாலும் 15ஆம் தேதிக்கு மேலே, ஏன்னா எப்படி இருந்தாலும் குரு 15ஆம் தேதிக்கு மேலே வக்ரமாக போறாரு. அப்படி வக்ரமாக இருந்தாலுமே வியாபாரத்திலேயோ தொழிலையோ ஒரு பெரிய நஷ்டம்லாம் வரப்போகுது. நல்ல லாபங்கள் தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. நீங்க படிக்கிற சதய நட்சத்திர குழந்தையா இருந்தால் சூப்பராக படிக்க போறீங்க. நிறைய பேர் ஃபாரின் போய் படிக்கணுன்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் கூட வருவீங்க. ஃபாரின்ல படிக்கிற குழந்தைங்க சூப்பராக படிப்பீங்க. நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்துட்டு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. படிக்கிற குழந்தைங்க மாஸ்க் காட்டுவீங்க. அதுவும் 4ஆம் இடத்ததிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறனால நிறைய சதய நட்சத்திரக்கார குழந்தைங்களை உங்களுடைய திறமையின் மூலமாக வெளிக்காட்டுவீர்கள். 3ஆம் அதிபதி ரொம்ப சூப்பரா இருக்கிறனால நிறைய விளையாட்டெல்லாம் 3ஆம் இடம் தான். படிக்கிற குழந்தைங்க நிறைய விளையாட்டுல ஜெயிப்பீங்க.
இந்த சிலம்பம் சுற்றுறது, ஷார்ட் புட் தூக்கி போகிறது, கொக்கோ விளையாடுறது அப்படின்னு விளையாட்டில் வந்து table tennis, shuttle cock, badminton எல்லாத்துலேயும் சூப்பராக இருப்பீங்க. நிறைய பிள்ளைங்க கபடி போய் விளையாடணுன்ற மாதிரி ஆசையெல்லாம் வரும். உடல் வலிமையை மன வலிமையை காட்டக்கூடிய அமைப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்குது. சதய நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு இந்த தடவை. ஓகே, நீங்கள் 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நான் தான் சொல்கிறேன், பழசெல்லாம் மறந்துருங்க, சரியா? நிறைய நல்லவையெல்லாம் தேடி வரப்போகிறது. பிள்ளைகள் குறித்த கவலைகள்லாம் சரியாக போகுது. இரண்டாம் குழந்தைங்களுக்கான வாய்ப்பு வரப்போகுது. குருவுடைய தன்மை இருக்கும்போது நிறைய ரெண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சூரியனோட பொசிஷனும் சரி, சுக்கிரனோட பொசிஷனும் சரி, செவ்வாயோட பொசிஷனும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால நிறைய மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்க போறீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற தைரியம் இந்த மாதம் தான் வரப்போகுது. இது வரைக்கும் அப்படி வரல, இந்த மாதம் வரும். கவலைப்பட வேணாம், சூப்பராக இருக்கு. முயற்சிகள் எல்லாம் பலித்தமாக போகுது. நிறைய வீடு, மனை, வண்டி, வாகன சேர்க்கை நடக்க போகுது. எஸ்பெஷலி ஒயிட் கலரில் இல்லை கிரே கலரில் கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நான் காரெல்லாம் போய் பார்த்துட்டு வருவீங்க. அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்கள் 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனம், ஆரோக்கியத்தில் கவனம், அண்டையாளரோட கொஞ்சம் போகிற சண்டையில் கவனம். நிறைய மீடியா, ஃபேஸ்புக் மூலமாக உங்களுடைய பாப்புலாரிட்டி அதிகமாகும். இது வரைக்கும் குழந்தைகள் மீதான ஒரு வருத்தம் எல்லாம் சரியாக போகுது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம், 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 ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. குடும்பத்தில் உங்களுடைய வருமானம் பெருக போகுது, இல்லை குடும்ப உறுப்பினருடைய வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாம் இந்த நவம்பர் மாதத்துலேருந்து டக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். சூப்பராக இருக்கும். அதுவும் டிசம்பர் மாதம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்க போகுது. நீங்கள் 60 வயது தாண்டிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, வேற எதுவுமே இல்லை கவலை. உங்கள் பிள்ளைகள் கொடுத்த கவலை எல்லாம் சரியாக போகுது, பேரம்பேத்தி கொடுத்த கவலை எல்லாம் சரியாக போகுது. உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலையில் ரொம்ப கவனம், உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனம். நான்காம் இடத்ததிபதி என்னதான் ஸ்ட்ராங்காகவே இருந்தாலுமே கொஞ்சம் சூரியனோட சேர்ந்து, நீச்ச சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரியான தன்மையெல்லாம் ரிப்போர்ட் வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன சின்ன மைனர் சர்ஜரியெல்லாம் வந்துட்டு போகும். மொட்டி வலியில தவிப்பீங்க. உடல்ல ஒரு மாதிரி தெம்பு இல்லாமல் இருக்கிற நிலைமையெல்லாம் மாறி 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல தெம்பா மாறிடுவீங்க. ஸோ ஆஃப்டர் 15க்கு அப்புறம் எல்லாமே சூப்பராக இருக்கும் போது பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். ஸோ இந்த தடவை சதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள் மறைந்து காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? சரபேஸ்வரர் வழிபாடு, பிரத்யங்கிரா தேவி வழிபாடுன்ற மாதிரி உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுடைய உயர்வை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். அதே மாதிரி கருப்பசாமி, முனீஸ்வரன், காவல் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுடைய கவலைகளை மறக்க செய்யும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் சனி நாளை காவல் தெய்வம் தான். இப்போ வருமானம்ன்ற இடத்துல தடையா இருக்கக்கூடிய, நினைச்ச காரியெல்லாம் நடக்காம போகுதுன்னு வருத்தப்படக்கூடிய எல்லாருக்குமே உங்களுடைய குலதெய்வம் இந்த மாதிரி தெய்வங்களா இருந்தா சூப்பர். அப்படி இல்லாட்டி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முனீஸ்வரன், கருப்பசாமி, சுடலமாடசாமி இந்த மாதிரி காவல் தெய்வங்களுக்கு நிறமாலை சாத்தி ஒரு வழிபாடு செய்யுங்க, நிறைஞ்ச வாழ்க்கை அமையும்.
ஓகே, இந்த தடவை சதய நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய இந்த மருத்துவத்தோடு கனெக்ட் ஆகிறனால கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிறது, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றது, ஹாஸ்பிட்டல் உபகரணங்கள், இந்த ப்ளஸ் போட்ட சிம்பிளை பார்க்கறது, இதெல்லாம் நடக்கும். அதை தாண்டியுமே நிறைய சதய நட்சத்திரக்காரங்க இந்த தடவை ஊஞ்சல் பார்ப்பீங்க. ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். ஊஞ்சல் பார்க்கறது, ஊஞ்சலில் உட்காந்து ஆடுறது மாதிரி பார்க்கறது, ஊஞ்சலில் உட்காந்துருக்கக்கூடிய அம்பிகையை பார்க்கறதுன்ற மாதிரி ஊஞ்சல் பார்ப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அப்பனா வான வாழ்க்கை முன்னாடி பின்னாடி போக போகுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உன்னை பார்த்துக்கிறதுக்குன்ற மாதிரி உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசி, உங்களுடைய இன்ட்யூஷன் பவர் மூலமாக சில பேரை அடக்கி ஆளக்கூடிய தன்மை, எதிரிகள் தம்சம் பண்ணக்கூடிய தன்மை எல்லாம் வரப்போகுது. யாரும் உங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. நீங்கள்லாம் இறைவனினோட குழந்தைகள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிம்மதியாக படுத்து தூங்குங்க. நிறைய சதய நட்சத்திரக்காரங்க இந்த வீடியோ பார்க்கும்போது blue colour, green colour, red கலரில் ட்ரெஸ் வேர் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் எல்லோ கலர் அங்கங்கே வந்துட்டு போகும். சரியா? அப்போ நம்புங்க, சூப்பராக இருக்குது. பெருசாலாம் கவலையே பட வேணாம். அழிங்க மறுபடியும் புரோட்டா சாப்பிடலான்ற மாதிரி வாழ்வியல் மாறப்போகிறது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை சரித்திரம் படைக்கக்கூடிய காலம் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த நவம்பர் மாதம் 2025வது வருடத்தில் இருந்து.